சிறப்பானதொரு வரவேற்பை வழங்கியிருக்கிற ஆனந்த கோபாலபுரம் வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் tamizhar_desam katchi சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்தி ஐநூறு கிராமங்களுக்கு மேல அழைப்புதலை கொடுக்க தம்பி கோபாலு என் கூட பார்க்க பாதி நேரம் வந்திருப்பார். ஒரு ஐநூறு மேற்பட்ட கிராமங்களுக்கு. ஆனா அவங்க கிராமத்துல ஏற்பாடு செய்த மாதிரி தமிழகம் முழுக்க வேற எந்த கிராமங்களிலுமே ஏற்பாடு செய்யல. ஒரு ஆளுமை திறன் உள்ள அரசியல்வாதி தம்பி. தம்பி சொன்னாரு, உயிர் உள்ளவரே அப்படின்னாரு. உன் தலைமுறைக்கும் இந்த கட்சியோட தான் நீங்க பயணிக்கணும், நாங்க உங்களை விட மாட்டோம், உனக்கு அப்புறம் உன் பிள்ளை, உன் பிள்ளைக்கு அப்புறம் உன் பேரன்னு தொடர்ச்சியா இந்த கட்சியில தான் நீங்க பயணிக்கணும். உரிய அங்கீகாரத்தை நான் கொடுப்பேன். பயன்படுத்திட்டு யூஸ் அண்ட் துறவா தூக்கி போடுற ஆளு செல்வகுமார் கிடையாது. ஏன்னா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் தான் இந்த வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தையே ஆரம்பிச்சார். சத்தியத்தின் வழியில தான் நான் நடப்பேன். யார் யார் யாரெல்லாம் மக்களோட மக்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக எங்களுக்கான வாய்ப்பு வரும். சட்டமன்ற உறுப்பினராவதற்கு, பாராளுமன்ற உறுப்பினராவதற்கு, உள்ளாட்சி பிரதிநிதியாவதற்கான வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பிலே முதல் இடத்திலே முதல் இடத்திலே நிற்கிற தம்பி, சட்டமன்ற உறுப்பினராவதற்கான முதல் இடத்திலே நிற்கிற தம்பி தான் பல கோபாலகிருஷ்ணன். எதை பத்தியும் பொருளாதாரத்தை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டான். நிகழ்ச்சி ஏற்பாடுனா தடாலடியா இறங்குவான், ஆளுங்கட்சி பிரமுகர் மாதிரி. இப்ப வந்த பாயிண்ட் எல்லாமே தடபுடலான ஏற்பாடு, பிரமிக்கிற மாதிரியான வரவேற்பு, எல்லா பகுதியிலுமே சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிறார் தம்பி. என்றைக்கும் இந்த செல்வகுமாரனுடைய மனசுல தம்பி நிச்சயமா இருப்பார், அதுக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆமா, அதனால வருகிற ஜனவரி இருபத்தஞ்சு முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு.
ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய மிக பிரம்மாண்டமான மாநாடு. அந்த மாநாடு பெரும்பான்மையான சமூகம் எப்படி தமிழகம் முழுக்க எல்லாம் கொஞ்சம் நுட்பமா கவனிச்சுக்கங்க தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லாம். தமிழகம் முழுக்க நமது முத்தரையர் சமூக மக்கள் ஒரு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் வாழுகிறோம். அதிலே வாக்களிக்க தகுதியுடையவர்கள் முத்தரையர் ஓட்டர் எண்பதுல இருந்து தொண்ணூறு லட்சம் பேர். பெரும்பான்மையான சமூகம். வரலாற்று ரீதியா பார்த்தோம் சொன்னா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழா, அதாவது பேரரசருடைய பிறந்த நாள் தான் சதய விழா. நம்ம பேரரசருக்கு வயது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. தமிழகத்துல வேற எந்த சமூகத்துக்கும் இல்லாத நீண்ட நெடிய ஆயிரம் கால வரலாறு கொண்ட சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அரசர்களா வாழ்ந்த சமூகம் இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு? இன்னைக்கு நாம பெரும்பான்மை இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள்ல எல்லாம் கவனிங்க, நாம பெரும்பான்மை இருக்க பஞ்சாயத்துல நாம பஞ்சாயத்து தலைவர் இல்ல. நாம பெரும்பான்மை இருக்க ஊராட்சி ஒன்றியங்கள்ல ஒன்றிய கவுன்சிலர் நாம இல்ல. அதே போலதான் நாற்பதுல இருந்து ஐம்பது சட்டமன்ற தொகுதிகள்ல நாம முடிவு செஞ்சா நாம தான் சட்டமன்ற உறுப்பினர். அதுலயும் நம்ம இல்ல. இன்னைக்கு அஞ்சே அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறோம். நாடாண்ட சமூகம் இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு? வேதனையில அந்த பாட்டை நான் பாடுறேன், சொல்றேன். இந்த பாட்டினுடைய வரிய வேதனையில நான் சொல்றேன். அது மாதிரிதான் இந்த சமூகம் தமிழகம் முழுக்க இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு கிராமத்தை நேரடியா பார்த்துட்டு வந்து சொல்றேன். அரசரா வாழ்ந்தவங்க அரிசிக்காக நிற்கிறாங்க, மன்னரா வாழ்ந்தவங்க மன்னனுக்காக நிற்கிறாங்க. வேதனையின் உச்சம். கேட்டா பெரும்பான்மையான சமூகம். இந்த பெரும்பான்மையை யார் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தை மாறி மாறி ஆளக்கூடிய ரெண்டு திராவிட கட்சிகளும் தான் இந்த பெரும்பான்மையை அங்கீகரிக்க வேண்டும். அங்கீகரித்திருக்கிறார்களா? அதிமுகவும் திமுகவும் இந்த சாதி முத்தரையர் சாதி, ஆயிரம் கால வரலாறு கொண்ட சாதி, தமிழகம் முழுக்க முப்பதுல இருந்து ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையாக வாழுகிற சாதிங்கிறத அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்களா என்று சொன்னால் அங்கீகரிக்கவில்லை. எப்படி அங்கீகரிக்கவில்லை? நீ அங்கீகரிச்சிருந்தீங்கன்னா முத்தரையர்கள் பெரும்பான்மைக்கு நீ ஒரு எழுதப்படாத சட்டத்தை வகுத்து வச்சிருக்க அதிமுகவும் திமுகவும். என்ன சட்டம்? நாடார் பெரும்பான்மையா ஒரு மாவட்டத்துல இருந்தா அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் நாடார், அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் நாடார், அங்கே மந்திரி பதவி கொடுக்கணும்னு சொன்னா ஒரு நாடாருக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறீங்க. அதே போல வன்னியர்கள் ஒரு மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருந்தார்கள் என்று சொன்னால் அங்க மாவட்ட செயலாளர், மந்திரி, சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் முழுக்க வன்னியருக்கு தானே வாய்ப்பு கொடுக்கிறீர்கள் அதிமுகவும் திமுகவும். அந்த எழுதப்படாத சட்டத்தை ஏன் முத்தரையர்கள் பெரும்பான்மையாக வாழுகிற பகுதிகளை நீங்கள் பயன்படுத்துவதில்லை அப்படின்னு அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சைடு ஏதாவது தவறு இருக்கான்னு பார்க்கணும். நாடாண்ட சமூகம் தான். ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் கேட்கும் போது வேதனையின் உச்சமா இருக்கு. எவ்வளவு இந்த பஞ்சாயத்துல திண்டுக்கல் மாவட்டத்தில் கேட்டா அந்த பஞ்சாயத்துல ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கும். பஞ்சாயத்து தலைவர் நம்மால் தானே அப்படின்னு கேட்டா சிரிக்கிறான், சொல்ல மறுக்கிறான். என்னடா அப்படின்னு கேட்டா இல்லண்ணே செட்டியார் பஞ்சாயத்து தலைவர் அப்படின்னா. ஏ செட்டியார் சமூகம் எவ்வளவு இருக்காங்க? நாலு குடும்பம். சத்தியமா நான் பேசுற வார்த்தையெல்லாம் உண்மை, பொய் சொல்றேன்னு நினைக்காதீங்க. நேற்று திண்டுக்கல் மாவட்டத்துல வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு பகுதிக்கு போய் கேட்டா யாரா நாம தான் பெரும்பான்மை, யாரா பஞ்சாயத்து தலைவர்னா சிரிக்கிறான். ரோடெல்லாம் இவ்வளவு கேவலமா இருக்கே, தண்ணி எல்லாம் வருதா? அஞ்சு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒரு தலைவர் தாய்மார்களுடைய கூக்குரல். என்ன குழந்தை தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்களே, அஞ்சு கிலோமீட்டர் போகணும், ஐம்பது பிள்ளைங்க இருக்கு, ஐம்பது குழந்தைக்கு உள்ள இருந்தா பால்வாடி கொடுக்கணும், கொடுக்க மாட்டாங்க. ரேஷன் கடைக்கு போயிட்டு இருக்கோம், பக்கத்து நேரம் ரேஷன் கடை இல்ல. பஞ்சாயத்து தலைவர் யாரா? அவரு ரெட்டியாருங்க அவன் சொல்றான்.
நாடாண்ட சமூகம் தன்னுடைய தன்மையை இழந்து மிருகம் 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 மாதிரி நடந்துக்கிறான். ஒரு மிருகம் தான் இன்னொரு மிருகத்தை அடிக்கும். பசி எடுத்துச்சுன்னு சொன்னா ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை அடித்து சாப்பிடும். அதுபோல இந்த முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவன் சொந்த சமூகம் பஞ்சாயத்து தலைவரா, ஒன்றிய கவுன்சிலரா, மாவட்ட கவுன்சிலரா நிற்கிற போது அவனை தோற்கடித்து அதிலே சந்தோஷம் அடைகிறான். இது பெரிய ஆபத்து. நீ மட்டும்தான் இருப்ப, உன் வீடு மட்டும்தான் உனக்கு சொந்தமா இருக்கும். அதையும் எவன்கிட்டயாவது எழுதி கொடுத்துட்டு கடன் வாங்கி இருப்ப. இனிமே இதே வேலையை செஞ்சேன்னு சொன்னா உன் வீடு மட்டும்தான் இருக்கும், உன்கிட்ட இருக்க சொத்து இருக்காது. ஏன்னா நீ போட்ட பாரு ஓட்டு சிறுபான்மை, அவன் உன்னுடைய சொத்தை முதலுக்கு எல்லாத்தையும் எழுதி வாங்கியிருப்பான். ஆனா நீ என்ன பண்ணுவ? அவன் கொடுக்குற ஒரு முன்னூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு நீங்க பாக்குற நீதி நேர்மைக்கு போற அப்பப்பா முன்னூறு ரூபாய் காசு கொடுத்துட்டான், அவனுக்கு தான் ஓட்டு போடுவான். நல்ல பிஞ்ச செருப்பால தான் அடிக்கணும். அவன் நம்மள மாதிரி ஆடு மாடு வளர்த்து பணம் சம்பாதிச்ச பணமா அது? நம்மள மாதிரி விவசாய கூலி வேலை செஞ்சு அந்த பணத்தை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து ஓட்டு கேட்கிறானா? அவன் அடிக்கிறதோ கொள்ளை. அந்த பணத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட முன்னூறு ரூபாயும் ஐநூறு ரூபாயும் கொடுத்தோன்னே அப்போ பெரிய நீதி நேர்மை பேச என்ன பண்றோம்? அவனுக்கு ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு நாசமா கிடக்கு தமிழ்நாடு முழுக்க. ஒரே ஒரு நல்ல விஷயம் தான், சமுதாய தலைவர் நான் வந்தேன்னு சொன்னா ஊர் கூடி நிக்கிறீங்க. ஒரு தேசிய கட்சியினுடைய செயலாளர் என்கிட்ட சொன்னார், தேசிய செயலாளர் செல்வகுமார், உங்களுக்கு கூட உங்களை பார்க்க வர்ற கூட்டம் ஓட்டா மாறுறது இல்ல. அவர் சொன்னார், உங்களை பார்க்கறதுக்காக வருகிற கூட்டம் ஓட்டாக மாறுவதில்லை, கவனம் பார்த்துக்கங்க, கவனம் கவனம் கவனம். வந்து பேசுறத மட்டும் நல்லா நின்று கேட்டுட்டு அப்படியே போயிடுறது. தேர்தல் வந்தோடனே அவன் கொடுக்கிற காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற வேலை இனிமே இருக்கக்கூடாது. திரளுகிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பேர்ல தொகுதி சட்டமன்ற தொகுதி கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறோம். எட்டு பாராளுமன்ற தொகுதி மீட்பு கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம். ரெண்டு மாநாடுகளை நடத்தி முடித்திருக்கிறோம். இது மூன்றாவது மாநாடு. ஒரு மாநாட்டை நடத்தி விட்டு நம்மால் சொல்லுவான், பெரிய மாநாடு நடத்துனது நாங்க தான்மா, அவனையும் ஊருக்குள்ள விடுறீங்க, அவங்களும் சங்க தலைவர்னு சொல்றான். பறையர் சமூக மக்கள் தமக்கான ஆர்ப்பாட்டம் போராட்டம் தம்முடைய வாழ்வியலை மாற்றி வந்த குலசாமியாக என்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவனை பார்த்தார்களோ அன்னையிலிருந்து அரசியல் அவங்க பக்கம். கண்ட பயணம் எடுத்துக்கல, கண்ட பயணம் எடுத்துக்கல. தமக்கான விடியலை யார் தர முடியும், பறையர் சமூக மக்களுக்கான விடியலை யார் தர முடியும் சொன்னா அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டது எழுச்சி தமிழர் திருமாவளவனை. அதே போலதான் வன்னியர் சமூக மக்கள் நமக்கான தலைமை, ஆர்ப்பாட்டம் போராட்டம் நமக்காக பேச யாரா இருக்கான்னு ஏங்கினப்போ அவர்களுக்கு கடவுளாக தெரிந்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ். இந்த ரெண்டு சாதி இன்னைக்கு தமிழக அரசியல்ல முக்கியமான சாதி, முக்கியமான கட்சி. அவர்கள் நினைத்தால் அப்பாயின்மெண்ட் இல்லாம எந்த முதல்வர் வேணாலும் சந்திக்கலாம். தாய்மார்களே, பெரியவர்களே, தெரிஞ்சுக்கங்க. அவங்க வேற யாருக்கும் வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸை தவிர வேறு எவனையும் அங்கீகரித்தது கிடையாது. அதே போல பறையர் சமூக மக்கள் திருமாவளவனை தவிர வேறு எவனையும் அங்கீகரித்தது கிடையாது. நீங்க தான் எலெக்ஷன் நேரத்தில் வர்றவன அப்படியே வாங்க, சால்வையை போட்டு வாங்க, நாசமா போக போகுது இந்த சமூகம். ஒரே தலைமை வேணும். தேர்தல் நேரத்தில் வேலை செய்யற தலைவர்லாம் வருவான், வந்துட்டு இருக்கான். ஏதோ மிருகங்கள் பேர்ல கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு அவனுக்கும் நாம வரவேற்பு கொடுக்கிறோம். இது மிகப்பெரிய பேராபத்து, மிகப்பெரிய பேராபத்து. தமிழகம் முழுக்க அத்துணை மாவட்டங்களிலுமே முத்தரையர் மக்கள் பெரும்பான்மை இருக்கக்கூடிய அத்துணை மாவட்டங்களிலுமே நமது தம்பிகள் களமாடி இருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் ஆறு பேர் குண்டர் தடுப்பு காவல்ல நம்ம தம்பிங்க கைதானா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமா. நான் கேட்கிறேன், இந்த சமுதாயத்துக்காக எண்பது அமைப்பு இருக்குன்னு சொல்றீங்களே, இந்த எந்த எந்த அமைப்பாவது இந்த சமூகத்திற்காக வேலை செய்து களப்பணியாற்றி குண்டர் தடுப்பு காவல்ல குறைஞ்சபட்சம் சிறையில போய் ஒரு பாஞ்சு நாளாவது இருந்தீங்களாடான்னு கேட்கிறேன். கொலைய பண்ணிட்டு போய் இருந்திருப்ப, கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு போய் இருந்திருப்ப, இது எதுவும் இல்லை. தாங்கள் பிறந்த சமூகத்திற்கு வேலை செய்வதற்காக நம்ம தம்பிக்கு குண்டர் தடுப்பு காவல்ல உள்ள போனோம். அதனால உண்மையான சமூக அமைப்பாக இருக்க முடியும்.
அதை விட்டுட்டு நல்லா தேர்தல் வர வரைக்கும் கொரட்டை விட்டு தூங்குவான். தேர்தல் வந்துச்சுன்னா துண்டை தோல்ல போட்டுட்டு அழகா ஒரு கண்ணாடியை போட்டுட்டு வருவான். வந்தோடனே அவனே வாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? மனிதனையே வீட்டுக்குள்ள வர்றது பன்னி நாயையும் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி இருக்கு. இது பேர் ஆபத்து. திரும்ப திரும்ப சொல்றேன், அவர்கள் எல்லாம் சரியாக இந்த சமூகத்திற்கு வேலை செய்தார்கள் என்று சொன்னால் இந்த செல்வகுமார் ஒரு நல்ல வழக்கறிஞராக இருந்திருப்பான். ஏன் செய்யல? ஆபத்து நேர்கிற போது, எனக்கு ஆபத்து நேர்கிற போது கூட கேட்கிறதுக்கு ஆள் இல்லையே. சாமானிய முத்தரையன் எப்படி ஆபத்திலே மாட்டிக்கொண்டு திக்குமுக்காடுவான், அவனுக்காக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டா இன்ன வரைக்கும் நிற்கிறான். வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமா தமிழர் தேச கட்சியா? உங்க பகுதியில் இருக்கவன் பணம் கொடுத்தா எதை வேணாலும் செய்யலாமா? பணம் கொடுத்தா கார் கொடுத்தா எதை வேணாலும் கொடுப்பானா? இந்த பகுதி, இந்த பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் என்னன்னு தெரியாது, சாதினா என்னன்னு தெரியாது. சொல்லிக் கொடுத்தவர்கள் வீரமுத்தரையர்கள். சமூக பணி எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர்கள் வீரமுத்தரையர்கள். மேடையில போய் நின்று உனக்கு பேச தெரியுமா? இப்பவும் தெரியாது. குரு சில வித்தைகளை சொல்லிக் கொடுக்காம இருப்பார்ல, அது மாதிரி இன்னும் தெரியாது. நல்லவர்கள் நம் பக்கம், எப்பவுமே சொல்வேன், நல்லவர்கள் வீரமுத்தரையர்கள் பக்கம், நல்லவர்கள் tamizhar desam katchi பக்கம். ஒரு கார் கொடுத்து கொஞ்சம் பணம் கொடுத்தா நீ வேற சமூகத்துக்கு வேலை செய்யாத, சமூகத்தை நேசிக்காத, சமூகத்தை வச்சு சம்பாதிக்கிற அமைப்புக்கு பின்னாடி போவேன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தா நீ என்ன செய்வ? நான் என் வாயால சொல்ல விரும்பல, என்னவெல்லாம் செய்வ? இது ஒரு நல்ல முத்தரையன் செய்யற வேலை கிடையாது. நல்ல முத்தரையன் இந்த மாதிரி வேலையை செய்யவே மாட்டான். அவன் பிறப்புலேயே சந்தேகம் இருக்கு எனக்கு, அவன் பிறப்புலேயே சந்தேகம் இருக்கு. ஒரு நல்ல முத்தரையன் இந்த வேலையை செய்ய மாட்டான். ரோசக்காரனா இருப்பான், உணர்ச்சி வசப்படுவான், சடார்னு அடிச்சிருவான், பிடிக்கல அந்த பக்கம் போக மாட்டான். இவெல்லாம் ஏதோ பழைய கண்காட்சி மாதிரி வந்திருப்பான் போல இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரியான முடிவு எடுத்து போறான். அவர்களை பத்தி நமக்கு கவலை இல்லை. நாம தமிழகம் முழுக்க இந்த மாநாடு போடுற பாருங்க, பல தடை எவ்வளவு கேவலமா எழுத முடியுமோ சமூக வலைதளத்துல பொட்ட பயனா ஆம்பளையா இருந்தா நான் திருச்சியில மாநாடு போடுறேன், நீ போய் மதுரையில போடு. நான் மதுரையில மாநாடு போட்டா நீ ராமநாதபுரத்துல போடு. அது என்னடா இது, இந்த சாதிக்கே இல்லாத வேலை அது. இந்த சாதி செய்யாத வேலையை செய்யறாங்க. நம்ம தம்பிய குருமணிங்கிறான், கஞ்சா மணிங்கிறான், என்னடா வித்தான்? ஏய், நாங்க நல்லவர்கள், அதனால போற மாவட்டத்துல எல்லாம் அன்போடு என்னை இந்த சமுதாய மக்கள் அரவணைக்கிறார்கள். நீ போ பாப்போம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதுவும் சமுதாய பணி. என்னடா செல்வகுமார் இங்க வந்துட்டு அவனை திட்டானா, இது மிகப்பெரிய பேராபத்து. ஒரே தலைமைதான் இருக்கணும், ஒரே தலைமை தான் இருக்கணும். வண்டியர்கள ஒரே தலைமை பாட்டாளி மக்கள் கட்சி. அதனாலதான் பத்தரை சதவீத இடஒதுக்கீடு அதிமுக கொடுத்தாலும் கூட திமுக உறுதி செய்தது. அதான் ஒரே தலைமை. தமிழகம் முழுக்க பழைய சமூக மக்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் எழுச்சி தமிழர் திருமாவளவன் கால்கள் போகும். ஏன் பறையர் சமூக மக்கள் பேர எவனை ஏத்துக்கலாம், திருமாவளவன் மட்டும் தான் ஏத்துக்கலாம். நீங்க தான் இன்னொருத்தர் இருப்பான் இங்க இதே தஞ்சை மாவட்டத்துல தேர்தல் வந்துச்சுன்னா வருவான் குட்டப்பைய. அந்த குட்டப்பைய பேர் என்ன? S M Murthy. S M மூர்த்தின்னு ஒருத்தன் உடனே மக்களை சந்திப்பான், பிரஸ் மீட் கொடுப்பான், அப்பதான் அறிவார்ந்து பேசுவான். எவன்கிட்டே காசு வாங்கிட்டு. இவர்களெல்லாம் ஆதரிக்க கூடாது, இவர்களை யாரும் ஆதரிக்க கூடாது. அப்படி ஆதரிச்சீங்கன்னு சொன்னா இந்த சமூகம் பலகீனமாகும். இந்த சமூகம் பலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டியது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் கட்சி தான். இதை தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாது. இரவு பகல் பார்க்காம போறாங்க. நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி கராத்தே செந்திலங்கனும் தம்பி சுதாகரும் எங்க கூட ஒரு வாரம் வந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு போட்டா எப்படி இருக்கும்? காலை உணவு எட்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு போட்டா எப்படி இருக்கும்? சொல்லாம வந்துட்டாங்க. போங்கடா ரத்தத்துல விட்டுட்டு சொல்லாம வந்துட்டாங்க. அன்னைக்கு உணவு நைட்டு பன்னெண்டு மணி, காலை உணவு காலையில பன்னெண்டு மணி. நாங்க தம்பிகளை கூப்பிட்டு, தம்பிங்களா என்னையாவது பட்டினியா போடுங்கடா, ஊட வரவங்க எல்லாம் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துருங்களான்னா அவ்வளவுதானே, இந்த நாலு கிராமம் போயிட்டு சாப்பிடலாமா? நாலு கிராமத்தை முடிச்சுட்டு போனோம்னா பன்னெண்டு மணி தான் நைட்டு. இது மாதிரி ஒரு தலைமை, அந்த தலைமைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வேலை செய்யறாங்கன்னா அவங்க பின்னாடி போலாம்.
மத்திய அரசு தபால் தலை வெளியிடுது. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழா, புரிஞ்சுங்களா? ஆயிரத்தி முன்னூத்தி அந்த சதய விழாவுக்கு இப்ப குடியரசுத் தலைவரா இருக்கார்ல, துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவரு நான் சதய விழாவுக்கு கூட்டிட்டு வரும்போது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமா tamizhar_desam katchi அவரை நான் கூட்டு வரும்போது அவர் மகாராஷ்டிராவுடைய கவர்னர். வந்தோடனே என்னடா சொல்லுவாரு, தபால் தலை மத்திய அரசு சார்பா வெளியிடுவேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த மணிமண்டபத்துக்கு வெளியே வந்து அவரு மத்திய அமைச்சர் எல் முருகன், இப்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் எல்லாம் நின்னுட்டு பிரஸ் சந்திக்கிறாங்க. நான் பக்கத்துல நிக்கிறேன். அப்ப சொல்றாங்க, மத்திய அரசாங்கம் நிச்சயமாக தபால் தலை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவில் தபால் தலையை வெளியிடுவோம்னு சொல்றாங்க. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியாச்சு. அந்த ஸ்டாம்புக்கு மொத்த ஸ்டாம்பையும் நம்ம வாங்கணும். பல உண்மைகளை சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப ஏழரை லட்சம் ரூபாய் பணம் கட்டி வாங்கணும். அது ஒருத்தர் பேர்ல டிடி இவங்க பேர்ல தான் அனுப்பணும் வந்துருச்சு. நான் போய் கேட்கும் போது ஏழரை லட்சம் ரூபாய் பணத்தை நான் கட்டுறேன், ஸ்டாம்பு முழுக்க எங்க கிட்ட கொடுங்கன்னு கேட்கும் போது இல்ல, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அங்க ஒரு பேராசிரியர் இருக்காரு, படிச்ச முட்டா பையன், படிச்ச முட்டா பையன் என் சொந்தக்காரன் பேராசிரியர். அவர் பேர்ல வந்துச்சுன்னா அவரு வேலை செய்யாத அமைப்பு, வேலை செய்யாத தலைவர்களை கூப்பிடுவாரு திருச்சியில. என் பேர்ல போடுங்கன்னா இல்ல நீங்க பணம் கட்டுங்க, அவர் பேர்ல தான் வரணும்னு நான் அமௌண்ட்டை நிப்பாட்டி வைக்கல. சத்தியமா ஏழரை லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணுங்க, என் பேர்ல போடுங்க, இல்லைன்னா எங்க தம்பிங்க பேர்ல போடுங்கன்னா போடல. அவர் பேர்ல போடணும்னா அவரு வசூல் பண்ணாரு. வசூல் பண்ணிட்டு கடைசியில அவங்கள்ட்ட தெரியாம போய் ஏழரை லட்ச ரூபாய் வாங்கி போட்டாரு. பத்திரிகையில கொடுக்குறாங்க மாலை மலர்ல, நாங்க தான் இந்த ஸ்டாம்புக்கு ஏழரை லட்சம் ரூபாய் கொடுத்தோம். கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களே, இது ஏழரை லட்சம் ஒரு பெரிய விஷயமா? நாங்க தான் கொடுத்தோம், நான் தான் கொடுத்தோம்னு சொல்லிட்டு என்னைய கூப்பிடுறாங்க. நான் தானே அதுக்கு கோரிக்கை வச்சேன், எல்லா வேலையும் செஞ்சோம். பிஜேபியில என் பேரையும் கூப்பிட்டு டெல்லிக்கு கூப்பிட்டா என் மேல இருக்க அத்தனை வழக்குகளையும் இப்ப இருக்க மூணு வெடிகுண்டு வழக்கையும் சேர்த்து, இதெல்லாம் போலீஸ் போட்ட பொய் வழக்கு, நீங்க நம்பிடாதீங்க. ஆமா, நான் திண்டுக்கல்ல இருக்கும் போது திருச்சியில வெடிகுண்டு வீசினாலும் அது ஒரு படத்துல படம் இல்ல, நாசிக்கில நோட்டு அடிச்சா பாஷாவுக்கும் பங்கு பாருங்க, எங்க வெடிகுண்டு அடிச்சாலும் நான் தான் முதல் ஏ ஒண்ணு.
ஏன்னா வெடிகுண்டு தயாரிக்கிறது நான் தான். அது மாதிரி இவர் மேல இத்தனை வழக்கு இருக்கு, வெடிகுண்டு வழக்கு இருக்கு, துப்பாக்கி வச்சதெல்லாம் வழக்கு இருக்குன்னு அத்தனை வழக்கை எடுத்து எங்க கொட்டுறான்? இந்தியாவுடைய தலைநகர் டெல்லியில கொண்டு போய் கொட்டுறான். ஏன் செல்வகுமார் ஸ்டேஜுக்கு வரக்கூடாதான்? டேய், நீ என்ன வேணாலும் தடுத்து பாடுறா, பேரரசர் என்னை எங்க கொண்டு போய் நிப்பாட்டணுமோ அங்க போய் நிப்பாட்டுறா, நிப்பாட்டுறாரு. என்னவோ முயற்சி பண்ண, கடைசியில நான் போய் நின்ன அந்த இடத்துல ரொம்ப இவங்கதான் எல்லாத்தையும் வெளியிட்ட மாதிரி நேற்று வேற ஒரு பூஜை வர பூஜை போட்டு போறாங்களாம். ஆக்கப்பூர்வமா சொல்லுவாங்கல்ல, ஒரு ஸ்கூலை கட்டு, ஒரு காலேஜை கட்டி நம்ம பசங்களை இருபது பேர் முப்பது பேர்த்த வருஷத்துக்கு படிக்க வை, பணம் இருக்கிறதுக்கு, அதெல்லாம் விட்டுவிட்டு இவனை எப்படி காலி பண்றது? எப்படி காலி பண்ணலாம் முடியாது. அதனால அவங்கள பேசி பேசிதான் வர்ற ஜனவரி இருபத்தஞ்சு அன்னைக்கு எப்படி இப்படி ஊருக்கு ஊர் முழுக்க கூடி நின்று வரவேற்பு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த ஊர் முழுக்க கூடி நின்று கூடி ஜனவரி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில நடக்கிற முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு. இது ரெண்டு மாநாடு முடிச்சாச்சு, அரசியல் எழுச்சி மாநாடுலாம் முடிச்சாச்சு. இந்த மாநாட்டுக்கு பேரு அரசியல் அதிகாரத்தை மீட்கிறேன். நான் பெரும்பான்மையா இருக்க உள்ளாட்சியில பெரும்பான்மையா இருக்க உள்ளாட்சியில அதிமுகவும் திமுகவும் உஷாராய்க்க. ஏதோ செல்வகுமார் சட்டசபையில ஒரு தொகுதி கேட்பான், அதுக்கப்புறம் கூட்டணி போட்டு இவ இருக்க உள்ளாட்சி எல்லாம் புடிச்சிடலாம்னு தப்பு கணக்கு போட்டால நீ போட்டா நீ கெட்ட. நான் பெரும்பான்மையா இருக்க பஞ்சாயத்துல, பேரூராட்சியில, நகரத்துல எப்படி கூட்டணிக்கு வந்தா சட்டமன்ற உறுப்பினருக்கான வாய்ப்பை கொடுப்பி, அது மாதிரி உள்ளாட்சி பிரதிநிதிக்கான வாய்ப்பையும் கூட்டணி அந்தஸ்துல எனக்கு கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா என் தம்பிங்க தனிச்சு நிற்பான், நமக்கான அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பான். ஆகையாலே நாம் பெரும்பான்மையான சமூகம் நமக்கான அரசியலை நாம் மீட்க போகிறோம். அதற்கான மிகப்பெரிய அறைகூவல் தான் திருச்சியில நடக்க இருக்கிறது. அதுக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்வுல என்னோடு கலந்து கொண்ட மாநில செயலாளர் கராத்தே செந்தில் அவர்களுக்கும், மாநில இளைஞரணி துறை செயலாளர் அன்பு தம்பி சக்கரை சுதாகர் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் எனதருமை தம்பி முத்துக்குமார் அவர்களுக்கும், இந்த மண்ணினுடைய மைந்தன் அரசியல்வாதினா எப்படி இருக்கணும்னா குபா கோபாலை பார்த்து கத்துக்கணும். உண்மையா சொல்றேன், நல்ல பையன். அவ்வளவு புகார சொன்னாங்க பாருங்க. இப்ப போனாங்கன்னா நம்மளை விட்டு ஐயோ திருடலாம், ஐயோ அங்க வேண்டாம் இங்க வேண்டாம், என்ன சொல்லணுமோ.
ஒரு நல்லவன் உருவாகிறத விரும்புறதில்லை யாரும். தம்பிக்கு உரிய அங்கீகாரம் கட்சியிலையும் என்னுடைய மனசுலையும் நிச்சயமா இருக்கும். எல்லாத்தையும் வரவேற்று இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட தாய்மார்கள் தாய்மார்கள் அத்தனை பேருக்குமே tamizhar desam katchi Veera Mutharayar முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.